السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹ் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் பங்கெடுத்து இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே அனைத்து புகழும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை துவங்குகிறேன். இன்றைய தினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட ஒரு பிரார்த்தனை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு கோணத்திலே அல்லாஹ்விடத்திலே ஏராளமான பிரார்த்தனைகளை செய்து வந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அந்த பிரார்த்தனையுடைய நுணுக்கங்களை நாம் பார்க்கும் பொழுது அதில் ஏராளமான படிப்பினைகள் நமக்கு இருக்கும். நாம் சந்திக்கக்கூடிய, நாம் ஈடுபடக்கூடிய எந்த துறையா இருந்தாலும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க, பிரார்த்தனைகள் செய்திருக்கிறார்கள். இப்போ அல்லாஹுடைய தன்மையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அல்லாஹுடைய ஆற்றல்கள், அவனுடைய வல்லமைகள், அவனுக்கு இருக்கக்கூடிய சிஃபத்துகள், அவனுக்கென்று இருக்கக்கூடிய சில குணாதிசயங்கள் ஏராளமா இருக்குது. உதாரணத்துக்கு நீங்க ஒண்ணு சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய தன்மையில அர் ரஹ்மான், அளவிலா அருளாளன். அவனை மாதிரி அருள் புரியறதுக்கு யாராலும் என்ன செய்ய முடியாது. மிகப்பெரிய கருணையாளன் அல்லாஹ். அவனை மாதிரி கருணை காட்டுவதற்கு யாராலும் முடியாது. இது ஒரு பண்பு அல்லாஹ்விடத்துல அல்லாஹ்வுக்கு இருக்கு. இதுக்கு அப்படியே இன்னொரு பண்பு, எதிர்மறையான ஒரு பண்பு இருக்கு. என்னது?
அடக்கி ஆள்பவன், தண்டிப்பவன். இதுக்கு அப்படி இன்னொரு பண்பு இருக்கு அல்லாஹ்க்கு, கடுமையா தண்டிப்பான். அவன் தண்டிக்கிற மாதிரி யாரும் செய்ய முடியாது, தண்டிக்க முடியாது. அவன் கட்டுவது மாதிரி யாரும் கட்ட முடியாது. ஒலா யூசிக்கு வசாகஹு அகத். அவன் கட்டுவதை போல் யாராலும் கட்ட முடியாது. அவன் பிடிச்சான்னு சொன்னா தாங்க முடியாது. இன்னைக்கு இப்போ ஒரு கேள்வி கேட்கலாம், அல்லாஹ் தண்டிக்கக்கூடியவன் தான், ஆனா இன்னைக்கு ஏராளமான அநியாயங்கள் உலகத்தில் நடந்துட்டு இருக்குதே, அல்லாஹ் தண்டிக்கிற மாதிரி தெரியலன்னு ஒரு கேள்வி கேட்கலாம். இதற்கெல்லாம் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? கண்டிப்பா பிடிப்பான். அதாவது உலகத்துல அநியாயம் செய்யக்கூடிய இந்த அநியாயக்காரருடைய அநியாயங்களை அல்லாஹ் பார்க்காதவன் என்று நீங்கள் நினைக்காதீங்க. அல்லாஹ் பார்த்துட்டு இல்லைன்னு நீ அல்லாஹ் பார்க்கலன்னு நீங்க நினைச்சிட வேண்டாம். ஒரு நாளுக்காக அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? அவர்களை அல்லாஹ் விட்டு பிடிச்சிருக்கிறான். அப்போ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தண்டனையை கொடுப்பான், அவனுடைய தண்டனை மாதிரி வேற தண்டனை இருக்காது. அப்ப இந்த இரண்டு சிஃபத்துகளும் அல்லாஹ்க்கு இருக்கு. அல்லாஹ் கோபப்படுவான், அல்லாஹ் கருணையும் படுவான். அன்புக்குரியவர்களே, இந்த ரெண்டுலையும் நம்ம துவா கேட்கணும். எப்படி? அல்லாஹ்வுடைய கருணையை அல்லாஹ் நாம அல்லாஹ்ட்ட கேட்கணும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய கோபத்தில் நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடணும். இப்போ திருமறை குர்ஆன்ல ஒரு வசனம் ஒண்ணு இருக்கு. 9வது அத்தியாயம் 72வது வசனம். 9வது அத்தியாயம் என்ன அத்தியாயம்? தௌபா. 9வது அத்தியாயம் தௌபா, கரெக்டா சொன்னீங்க. அதுல 72வது வசனம், 9வது அத்தியாயத்தில் 72. அதுல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூமினான ஆண்களுக்கும் மூமினான பெண்களுக்கும் தான் சொர்க்கத்தை வழங்குவதாக வாக்களித்திருக்கிறான். அந்த சொர்க்கத்துடைய தன்மை குறித்து அல்லாஹ் பேசிக்கிட்டே வந்து இந்த வசனத்துடைய கடைசியில அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்லி காட்டுறான். என்ன சொல்றான்? ரிதுவானும் மினல்லாஹி அக்பர், அல்லாஹ்வின் பொருத்தம் மிகப்பெரியது. அல்லாஹ்வுடைய திருப்தி இருக்குல்ல, இந்த திருப்தி தான் மிகப்பெரியது. ஓ ரிதுவானும் மினல்லாஹி அக்பர், சொல்லுங்க சொல்லுங்க. ஓ ரிதுவானும் மினல்லாஹி அக்பர். நீங்க இப்ப யார்ட்டையா தாவா பண்ணீங்க வைங்களேன், அப்படி தாவா பண்ணும் பொழுது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பத்தி நீங்க பேசுறீங்க. அப்படி பேசும்போது இந்த வார்த்தையை சொல்லி சொல்லணும். அல்லாஹ் இப்படி சொல்றான் குர்ஆன்ல, ஓ ரிதுவானும் மினல்லாஹி அக்பர். ரிதுவான்னா பொருத்தம், மினல்லானா அல்லாஹ்வுடைய, அக்பர்னா என்னது?
பெரியது. அல்லாஹ் அக்பர்னு சொல்றோமா இல்லையா? அல்லாஹ் மிக பெரியவன், அக்பர்னா பெரியது, அல்லாஹ்வின் பொருத்தம் மிக பெரியது சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஸாலிக ஹுவல் ஃபௌசுல் அலீம், ஸாலிக ஹுவல் ஃபௌசுல் அலீம், அதுவே மகத்தான வெற்றியாகும். அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான் பெருசு. அந்த பொருத்தம் உங்களுக்கு கிடைச்சிட்டு வைங்களேன், அதுதான் மிகப்பெரிய வெற்றி, அதுதான் மகத்தான வெற்றி நினைக்கிறான் இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். அப்ப இது எதை குறித்து பேசுகிறது? அல்லாஹ்வுடைய கருணையை பத்தி, பொருத்தத்தை பத்தி பேசுகிறது. ஒன்னு. ரெண்டாவது, மூணாவது அத்தியாயம். என்ன அத்தியாயம்? ஆல இம்ரான். இதுல 162, இதுல 162 வசனத்துல பேசுறான். அந்த வார்த்தையை பாருங்க. அஃபமனித்தபஅ ரிதுவானல்லாஹி கமம்பா பிஸஹத்தின் மினல்லாஹ். அல்லாஹ்வின் பொருத்தத்தை பின்பற்றியவர், அல்லாஹ்வின் பொருத்தத்தை பின்பற்றியவர். இப்படி இது என்ன சொல்லுதுன்னா, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடி போயிட்டே இருக்கணும். எங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்குமோ அதெல்லாம் தேடி நம்ம போயிட்டே இருக்கணும். அதை நோக்கி நம்முடைய பயணத்தை அமைச்சிட்டே இருக்கணும். அதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அஃபமனித்தப ரிதுவானல்லாஹி கமம்பா பிஸஹத்தின் மினல்லாஹ். அல்லாஹ்வின் பொருத்தத்தை பின்பற்றியவர் அல்லாஹ்வின் கோபத்திற்கு ஆளானவரை போலாவாரா? ஆக மாட்டார். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடி ஒருத்தர் போயிட்டு இருக்கிறாரு, இவரு அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றவர் போலாவாரா? அப்ப ரெண்டையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றவர் கடுமையான வேதனைக்குள்ளாக்கப்படுவார். அல்லாஹ் ஒரு மேல கோபப்பட்டா வைங்களேன் தாங்க மாட்டாரு. சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வ மஅவாஹு ஜஹன்னம். அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றவர் யார் தெரியுமா? அவன் நரகத்துல இருப்பான். அவனுடைய தங்குமிடங்க நரகம். வ பிஸல் மஸீர், சேரும் இடத்தில் அதில் கெட்டது. கடைசியா சேரும் இடம் ரெண்டு தாங்க. நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்ல, சேரும் இடம் ரெண்டு தான். ஒன்னு என்னது? சொர்க்கம். இன்னொன்னு நரகம். நாம எங்க போய் சேரணும்? இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துல போய் சேரணும். அல்லாஹ் காப்பாத்தணும். நரகத்துல ஒருத்தன் சேர்ந்துட்டான் வைங்களேன், அது சேரும் இடத்தில் மிகவும் கெட்டது. அப்ப இதுல அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ்வுடைய கோபத்தை பத்தியும் பேசுறான், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பத்தி எல்லாம் பேசுறான். விளங்குதா உங்களுக்கு? அப்போ நாம அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றுவிடக் கூடாது, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தான் நாம பெறணும், அல்லாஹ்வுடைய கருணை தான் நாம பெறணும். இதை தெளிவா வணங்கி இந்த ரெண்டையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க. அதான் துவா. இன்னைக்கு துவா. அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய கோபத்தையும் அல்லாஹ் என்ன செய்றாங்க? ரசூலுல்லாஹ் கோபத்திலிருந்து பாதுகாப்பு கேட்கிறாங்க. அந்த துவா என்ன துவா? முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டக்கூடிய துவா. முஸ்லீம்ல 839.
ஒரு 4 லைன் இருக்கு. வார்த்தைகள் கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும். ஆனால் நான் மனுஷன் இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் பண்ணுவோம். நான் ஒரு 2-3 தடவை சொல்லித்தரேன், அதை நீங்க திரும்ப சொல்லுங்க. கண்டிப்பா என்ன செய்யுங்க இன்ஷா அல்லாஹ், நானும் சரி நீங்களும் சரி மனப்பாடம் பண்ணி அல்லாஹ்ட்ட என்ன செய்வோம், இந்த துவாவை கேட்போம். ரொம்ப முக்கியமான துவாங்க. உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, உங்க குடும்பத்தாருக்கு சொல்லிக் கொடுங்க. நாமும் என்ன செய்வோம், படிச்சு அல்லாட்ட அவனிடத்துல கேட்கக்கூடிய மக்களா இருக்கும். அந்த துவா எப்படி வருது ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அதாவது அல்லாஹும்ம அஊது பிரிலாக மின் சகதிக்க, அல்லாஹும்ம அஊது பிரிலாக மின் சகதிக்க. இறைவா, உன் திருப்தியின் மூலம் உன் அதிருப்தியை விட்டு பாதுகாப்பு கேட்கிறேன். உன் திருப்தியின் மூலம் உன்னுடைய அதிருப்தியை என்ன செய்யறேன், பாதுகாப்பு கேட்கிறேன், அதிருப்தியை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். அடுத்த ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, ஒபி முஆஃபதிக மின் உகூபதிக வ அஊது பிக மின்க. உனது மன்னிப்பின் மூலம் உனது தண்டனையை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். உன் மன்னிப்பு எனக்கு தா, உன் மன்னிப்பு மூலம் உன்னுடைய தண்டனை என்ன செய்யற, உன்னிடத்துல நான் பாதுகாப்பு தேடுகிறேன் சொல்லிட்டு அடுத்த ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, லா உஹ்சி சனாஅன் அலைக்க அன்த கமா அஸ்னைத அலா நஃப்சிக. உன்னை என்னால் முழுமையாக புகழ முடியாது. நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? புகழுக்கு சொந்தக்காரன். என்னால் என்ன செய்ய முடியாது, உன்னை முழுமையாக புகழ முடியாது. நீ உன்னை எவ்வாறு புகழ்ந்து கொண்டாயோ அவ்வாறே நீ இருக்கிறாய். இப்படி என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. 4 லைன் இருக்குது, நான் சொல்லித்தாரேன், திரும்ப ஒரு தடவை சொல்லுங்க, மனப்பாடம் பண்ணிக்கோ இன்ஷா அல்லாஹ். சரியா? சொல்லுங்க. அல்லாஹும்ம அஊது பிரிதாக மின் சஹதிக. அல்லாஹும்ம அஊது பிரிதாக மின் சஹதிக வபிமுஆஃபதிக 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 மின் உகூபதிக மின் உகூபதிக மின் உகூபதிக வ அஊது பிக மின்க வ அஊது பிக மின்க. லா உஹ்சி லா உஹ்சி சனாஅன் சனாஅன் அலைக்க அன்த கமா அஸ்னைத அன்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸிக அலா நஃப்ஸிக. மீண்டும் ஒரு முறை, அல்லாஹும்ம அஊது பிரிதாக மின் சஹதிக வ பிமுஆஃபதிக மின் உகூபதிக வ அஊது பிக மின்க லா உஹ்ஸி சனாஅன் அலைக அன்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸிக. எப்படி நம்ம மனப்பாடம் பண்றது சொல்லி தந்தோம் இல்லையா? வாட்ஸ்அப் குழுமத்தில் அனுப்புவோம் இன்ஷா அல்லாஹ். நீ என்ன செய்ய, திரும்ப பார்த்து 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 ஓதிக்கிட்டே இருக்கணும். திரும்ப திரும்ப ஓதணும். திரும்ப திரும்ப ஓதணும் என்ன ஆயிடும்? நாக்கில் சரளமாக வந்துடும், வாயில் என்ன செஞ்சிடும், அந்த வார்த்தை வந்துடும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கணும். படிச்சு என்ன செய்யணும், திரும்ப திரும்ப ஓதி பார்த்தா மனப்பாடம் ஆயிடும். இந்த துவா வந்து முஸ்லீம்ல எத்தனை நம்பரு? 839. ஷார்ப்பாக கவனிச்சிருக்கிறீங்க, 839 இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இது போன்ற துவாக்களை நம்ம என்ன செய்வோம், மனப்பாடம் செய்து ரப்புல் ஆலமீன் என்று கேட்டு அந்த துவா அல்லாஹ் அங்கீகரிச்சிட்டான்னு சொன்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். அப்ப இந்த துவாவுடைய பிரதானம் என்னது? அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து பாதுகாப்பு கேட்கிறது, அல்லாஹ்வுடைய திருப்தியை கேட்கிறது. அதே மாதிரி யா அல்லாஹ் உன்னை என்னால புகழ முடியாது. நான் புகழ்றது என்னது? புகழ்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் டாப்ல இருக்கான். அவனை அவன் எவ்வாறு புகழ்ந்து கொண்டானோ அந்த புகழுக்கு சொந்தக்காரன் தான் அவன். நாம புகழலாம் என்ன செய்ய முடியாது, அவனை புகழ முடியாது. அப்ப இதை நம்ம மனுஷன் விளங்கி துவா செய்யக்கூடிய மக்களா இருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் அவர்கள் கற்றுத்தந்த துவாக்களை மனனம் செய்து அதை கேட்கக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் நம் அனைவர்களையும் ஆக்கியல் புரிவான் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.